உலகத்துல வாழணும்னு கேட்போம். ஒரு டாக்டர் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு மருத்துவமனைக்கு போகிறோம். டாக்டர் சொல்லியிருக்கார், 24 ஹவர்ஸ்க்கு பிறகுதான் நான் பதில் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கார். 24 ஹவர்ஸ் முடிஞ்சு 25வது மணி நேரம் வரும் பொழுது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். டாக்டர் சொல்றாரு, ஹோப் இல்லை, நீங்க பெரிய எதிர்பார்ப்பா சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா உன் இருதயம் உடைஞ்சிருது. டாக்டர் சொல்றாரு, இல்ல நீங்க கொண்டு வரும்போது நம்பிக்கை இல்லை, ஆனா இப்போ கொஞ்சோல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நம்பிக்கை இருக்கிறது. ஒரு டாக்டர் வார்த்தைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி டாக்டரும் உன்கிட்ட சொல்ல வேணாம், எந்த மேனேஜரும் சொல்ல வேணாம், கர்த்தரே உனக்கு பதில் சொல்வார். ஆமென். அப்பா நான் பிழைப்பனா? அப்பா சொல்வார், நீ பிழைப்பாய். என் பிள்ளை பிழைக்குமா? உன் பிள்ளை பிழைக்கும். என் பிள்ளை படிக்குமா? என் பிள்ளை படிக்கும். என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா? அப்பா சொல்லுவார், வேலை கிடைச்சாச்சு. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து.